வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ராஜ்யசபா எம்பியான kamalhaasanுக்கு மாத சம்பளம் எவ்வளவு, என்னென்ன சலுகைகள் கிடைக்கும், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. மாநிலங்களவை எம்பியாக நியமனம் செய்யப்பட்டிருக்கும் நடிகரும் மக்கள் நீதி மைய கட்சியின் தலைவருமான kamalhaasanுக்கு என்னென்ன சலுகைகள் கிடைக்கும் என்பதனை தெரிந்து கொள்ளலாம். அவருடைய மாத சம்பளம் என்ன என்பதனையும் தெரிந்து கொள்ளலாம். தமிழகத்தில் இருந்து மாநிலங்களவை எம்பிக்களாக இருந்த திமுக வழக்கறிஞர் வில்சன், தொமுச தலைவர் Shanmugam, M P M M Abdullah மற்றும் திமுக கூட்டணி சார்பில் தேர்வான மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவின் பதவிக்காலமும் அதிமுக ஆதரவுடன் தேர்வான பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் அதிமுகவின் சந்திரசேகர் ஆகிய ஆறு பேரின் பதவிக்காலம் ஜூலை இருபத்தி நான்காம் தேதியுடன் நிறைவடைந்தது. காலியாக இருந்த ஆறு இடங்களுக்கு கடந்த ஜூன் பத்தொன்பதாம் தேதி மாநிலங்களவை தேர்தல் நடத்தப்பட்டது. இதில் திமு திமுகவின் எம்எல்ஏக்களின் எண்ணிக்கையை பொறுத்து நான்கு மக்களவை உறுப்பினர்களை தேர்வு செய்யலாம். அந்த வகையில் கூட்டணி கட்சியான மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு சீட்டு ஒதுக்கப்பட்டது. அந்த ஒரு சீட்டுக்கு kamalhassan போட்டியிட்டார். அதுபோல் மற்ற இடங்களுக்கு ராஜ் ராஜாத்தி என்ற Salma, S R Sivalingam, P Wilson ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்த நான்கு பேரும் கடந்த இருபத்தைந்தாம் தேதி பதவியேற்றனர். கமல் தனது உறுதிமொழியில் வாசிப்பில் மாநிலங்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் kamalhassan என்னும் நான் சட்டத்தினால் நிறுவப்பட்டு நிறுவப்பட்டதான இந்திய அரசியல் சட்டத்தின் மீது உண்மையான பார் பற்றாவும் பற்றுறுதியையும் கொண்டிருப்பேன் என்று இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும் நான் இப்பொழுது ஏற்க இருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விழுமிய முறையுடன் உறுதி கூறினேன் என தமிழில் உறுதிமொழி வாசித்து பதவி ஏற்று கொண்டார். இந்த நிலையில் kamalhaasanுக்கு கிடைக்கப் போகும் சலுகைகள் என்னென்ன என்பதனை தெரிந்து கொள்ளலாம். அவருடைய மாத சம்பளம் ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தி நாலு லட்சம் ஆகும். நாடாளுமன்ற வருகையில் நாட்களில் தினசரி படியாக ரூபாய் இரண்டாயிரம் ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கும். அலு அவல் அலுவலக பராமரிப்பு மற்றும் உதவியாளர் சம்பளம் ரூபாய் எழுபதாயிரம். அலுவலகம் இலவச தொலைபேசி மற்றும் இல இணைய வசதி வழங்கப்படும். பதவி காலத்தில் டெல்லியில் இலவச வீடு அல்லது விடுதி வசதி வழங்கப்படும். சீனியாரிட்டி அடிப்படையில் பங்களா வீடு கிடைக்கும். இலவச மருத்துவ சேவை கிடைக்கும். அதுபோல் எம்பிக்கள் அவர்களது குடும்பத்தினருடன் ஆண்டுகள் ஆண்டுக்கு இருபத்தி நாலு இலவச உள்நாட்டு விமான பயணங்கள் செல்ல அனுமதி அளிக்கப்படும். பதவிக்காலம் முடிந்ததும் ஓய்வு ஊதியமாக ரூபாய் முப்பத்தி ஓராயிரம் வழங்கப்படும். தொழில் தொழில்முறை மற்றும் தனிப்பட்ட பயண பயணமாக என்பது வேண்டுமானால் முதல் வகுப்பு ரயில் பயணம் மேற்கொள்ளலாம். அது போல் ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் யூனிட் இலவசம் மின்சாரம் வழங்கப்படும். எம்பிக்களின் இலவச பயணம் சலுகையை அரசே ஏற்கும். இத்தகைய சலுகை ராஜ்யசபா எம்பியாகியுள்ள kamalhaasanுக்கு கிடைக்கும் என்ற ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாகவும் மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.